கிளக்கணும் இதை நாங்கள். இந்த இது எப்படி இருக்குது? அடுப்பில் செய்யலாம் தான் நாங்கள் ரெண்டு ரெண்டால வேலை கூட என்ன எங்களுக்கு.
இப்போதான் பாசம் என்ன பொரிய வருது, போகிற போகிறதுக்குள்ள தடக்கப்படுது.
கையால் செய்கிற மாதிரி எப்பயுமே டேஸ்ட் இருக்காது. ஒரு ஆளுண்ட உடை உணவு உரையில்ன்றது அவங்கட அவங்கட விருப்பம். அப்படி மாட்டிறைச்சி சாப்பிட வழிகிட்ட நான் சொன்னா, வணக்கம் சகோதரங்கள் உறவுகள் எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். என்ன சமையல் செய்ய போகிறோம்?
ஆட்டு வச்சியில் ஒரு சம்பல் உண்டு,
ஆட்டிறைச்சியை வச்சு நாங்கள் சம்பல் செய்ய போகிறோம். இந்த சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கிட்டத்தட்ட 15-20 நாளுக்கு மேலே வச்சு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
பாவிக்கலாம் வேண்டாம், சோத்தோட குழச்சி குழச்சி சாப்பிடலாம்.
ஆ
அவ்வளோத்துக்கு ஒரு நல்ல சம்பல் உண்டு. செய்முறையெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தாரு. இந்த மயக்க கொஞ்சம் மேலே ஓட்டிங்கன்னா நல்லா. கூடுதலானாக்கள் சமையல் வீடியோ தான் போட்டுட்டான். உங்களை முன்னையும் வச்சு சமையல் வீடியோ போட்டுட்டான்.
ம் ஆ
இப்போ நாங்கள் எங்களுக்கு சமைக்க தெரியும் கேட்கிறார்.
பார்த்து நீ சொல்கிற மாதிரி செய்கிறானே, சமைக்கிறானே, எனக்கு தெரியும்.
ஓரளவுக்கு சமைக்க தெரியும், தெரியாண்டில் ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு. இந்த நாங்கள் இப்போ சமையல் செய்கிறோம்னு சொன்னால் இதில் எவ்வளோ அளவு கணக்கெல்லாம் முழுக்கலும் சொல்லித்தான் செய்வோம்.
ஆ
அதே மாதிரி நீங்களும் செய்து வாருங்கோ, செய்து பிழைச்சா விட்ட வாங்கோ என்ன அப்படியே வந்து அப்படின்னா இன்றைக்கு
இல்லாட்டி அம்மா கூடிய சமைக்க விடுறதா?
சரி வாங்க இப்போ நாங்கள் சமைக்க துவங்குவோம். சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நான் எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி இருக்குது வேறங்க.
ஆட்டிறைச்சி
ஆட்டிறைச்சி வாங்கி வச்சு கிட்டத்தட்ட 2 நாள் ஆகிட்டு என்ன 2 நாளுக்கு முதல் தான் ஃப்ரிட்ஜுக்கு வாங்கி வச்சது. இந்த மாதிரி பெரிய துண்டாக தான் ஆட்டிறைச்சியை கட் பண்ணணும். கட் பண்ணி நல்லா கழுவி கழுவி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஈரம், பெருசாக ஈரம் இருக்கக்கூடாது, இல்லை அவ்வளாண்டு ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஈரம் இருந்தால் காணும். அதோட எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 200 கிராம் வெங்காயம் இருக்குது. பெரிய வெங்காயம், ஆக பெரிய வெங்காயம் கைவசம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருந்த வெங்காயத்தை வச்சு தான் நாங்கள் வட்டி எடுத்து நாங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நல்ல ஆக சின்ன இல்லை ஒரு நடுத்தர வெங்காயம் என்ன
ஓ நடுத்தரம். சின்ன வெங்காயம் இருந்தில்லே?
இல்லை பெரிய வெங்காயம் தான் இதுக்கு தேவை.
ம் ம்
அதை விட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பம் இல்லை நான் பிடிங்கின வீடியோ உங்களுக்கு போட்டு விட்றேன்னு பாருங்கோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டில் நாங்கள் கருவேப்பமில்ல பிடுங்குறோம் பாருங்க. இங்கே இருக்குது கிணத்தடிக்கு பக்கத்துலேயே கருவேப்பமில்ல இருக்குது. இந்த இதெல்லாம் பிடுங்க போகிறோம். இப்படி பிடுங்கி கொண்டு போவோம். என்ன கருவேப்பமில்ல கணக்கு தேவைப்படும். இந்த பாருங்கோ, இந்த மாதிரி நல்ல இலையாக பார்த்து பிடுங்கணும். உங்களுக்கு எத்தனை கிராம்னு சொல்லவில்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கிலோ இறைச்சி, அதாவது 500 கிராம் இறைச்சி, 200 கிராம் வெங்காயம். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்ல நீங்கள் விரும்பின மாதிரி பார்த்துக்கிட்டு போட்டுக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 கிராம் உள்ளி, 100 கிராம் உள்ளி. மற்றது இங்கால இதில் 20லேருந்து 30 கிராம் இந்த கட்டரத்தூள் எடுக்கலாம். என்ன வெட்டின மிளகாய் கட்டுறத்தூள், அதாவது இதில் உங்களோட உரைப்புக்கு எத்தனை எடுக்கலாம்.
கட்டுறதுள்ளோ?
நாங்கள் 30 கிராம் எடுத்துருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் உரைப்பு பிடிக்குமென்றதால 30 கிராம் எடுத்துருக்கிறோம். அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இது தனி மிளகாத்தூள் இருக்குது. தனி மிளகாத்தூள். இஞ்சால் பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் உப்பு இருக்குது. தூளோடு உப்பு எடுக்கிற நல்லா தூள் உப்புனா நல்லா. மற்ற இங்கால மஞ்சள் தூள், மற்றது இதில் தேசிக்காய் இருக்குது. அதை விட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ml தேங்காய் எண்ணெய். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மரக்கறி எண்ணெயும் எடுத்துக்கொள்ளலாம். தேங்காய் எண்ணெய் எடுத்தால் நல்லா என்ன இயற்கையாக கிடைக்கிறது, அப்படித்தானே?
ம் ஓ
இப்போ மரக்கறின்னு சொன்னால் கணக்கு விளையாட்டுகள் காட்டி கணக்கு இது ப்ரோசஸிங் ஆகி வர்றது. தேங்காய் எண்ணெய் எடுத்தால் நல்லா. அது எங்கட விட்டு தேங்காய் எண்ணெய் சொல்லியே வேணும் என்ன, அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஓகேங்க, இப்போ நாங்கள் இந்த இறைச்சி சம்பல் செய்ய ஆரம்பிப்போம். செய்து வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சரி, எத்தனை நாளை கிடக்கணும்னு சொல்லுவோம்.
ஓ எத்தனை நாளைக்கு டெஸ்ட்டில் முடிச்சு போடுறேன்.
என்ன அதுக்கெல்லாம் முடிச்சிடுவீங்க, டேஸ்ட்லேயே முடிச்சிடுவீங்க நீங்கள்.
இன்றைக்கு நாளைக்கு முடிச்சு விட்றேன்.
இது அரை கிலோ உண்டா பார்ப்போம். இப்போ மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ கிலோ வருது, கடைசியில் செய்து முடிச்சா அப்புறம் எத்தனை கிராம் வருது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இறைச்சி சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சியில் மட்டும் இல்லாமல் மாட்டிறைச்சிலையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மாட்டிறைச்சியில் செய்தால் லாபம் என்ன, நீங்கள் மாட்டிறைச்சி சாப்பிட்றீங்களா இருந்தால் மாட்டிறைச்சியில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்களும் மாட்டிறைச்சி சாப்பிட்றோம் நான் தான், அதாவது எல்லாரும் சாப்பிட்றீங்களா, அம்மா சாப்பிட்றதில்ல, நான் சாப்பிட்றேன். ஜிம்முக்காண்டி சாப்பிட வலிக்கு நான் அவட எப்படி மாட்டிறைச்சி சாப்பிட வலிக்கிட்டு நான் சொன்னால், ஜிம்முக்கு முதல் நான் சாப்பிட வலிக்கிட்ட முந்தி 17 வயதில் நான் ட்ரைனிங் போனான் தானே ஹோட்டலுக்கு, ரிங்கோ புளுக்கு போனான்.
ஓ ஹோட்டலுக்கு.
அதாவது ரிங்கோவில் சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டு தான் நான் பழகினது. மற்றபடி இப்போ ஜிம்முக்காண்டி இடை கிடைக்க மாட்டிறைச்சி எடுக்கணும் நான் இல்லைன்னு பொய் சொல்லல. இப்போ யாராவது இந்த மாட்டிறைச்சி சாப்பிட்றத பற்றி கொமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான விளக்கம் ஃபுல்லாக நான் தரேன். கொமெண்ட்டில் திருப்பி அதுக்கு பதில் சொல்லி கொண்டு வர்ற அளவுக்கு இல்லை. என்ன ஒவ்வொருத்தட்ட விருப்பம் தானே.
ஓ
ஒரு ஆளுண்ட உடை உணவு உரையிலன்றது அவங்கட அவங்கட விருப்பம், அதில் மற்ற ஒரு ஆள் தலையிடக்கூடாது. சரிதானே? உண்மைதானே? என்ன நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு விளக்கம் வேணும்னா நேரடியாக வந்துக்கலாம். கொமெண்ட் பண்ணி பிரயோசனம் இல்லை. கொமெண்ட் பண்ணால் நான் பார்த்துட்டு அப்படியே விட்டு விடுவேன். நீங்கள் நேரில் வந்தால் அதுக்கான விளக்கம் ஃபுல்லாக நான் சொல்லுவேன். சரியோ? ஓகே, நாங்கள் இப்போ சமையலை ஆரம்பிப்போம். ஏன் நான் மாட்டிறைச்சியை தேர்ந்தெடுக்காமல் ஆட்டிறைச்சியை தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால், ஏன்டா எல்லாரும் சில பேர் மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டேன் தானே, ஆகையால் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நான் ஆட்டிறைச்சியை எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே வாங்க இப்போ சமையலை பார்ப்போம். யாரா என் சேனலை புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க.
பெல்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இது தயார் செய்ய போகிறோம். முதலாவது இந்த இறைச்சியை இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்,
உப்பு தூள்
உப்புத்தூள் கலக்க போகிறோம். அதாவது இந்த இறைச்சிக்கு ஆட்டிறைச்சிக்கு உப்புத்தூள் கலக்க போகிறோம்.
கலத்து மஞ்சள்
உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பூன், இங்கே வேறுங்கோ டீஸ்பூன் உண்டு, இந்த ஸ்பூன் காணும் கணக்க போடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போடணும்.
உங்களுக்கு
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வேறுங்கோ, தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடணும், அரைக்கரண்டி. பாருங்கோ, இது காணும் அரைக்கரண்டியோ.
கரண்டியா.
ஓ, இது அரைக்கரண்டி. மற்றது என்ன போடணும்?
மற்ற மஞ்சள்,
மஞ்சள் எவ்வளோ கரண்டி சொல்லுங்க?
மஞ்சள் எவ்வளவு?
கால் காப் கால் கால் காக்கரண்டி மஞ்சள் தூள்.
காப் காப்
இங்கே வேறு காக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுட்டு போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் நல்லா கலக்கணும். கலவுங்கோ, இதை கையால் கலவுங்க.
கையால் கலப்போம்.
கையால் செய்கிற மாதிரி எப்பயுமே டேஸ்ட் இருக்காது. கை கழுவின கையாக இருந்தால் சரி. இந்த பாருங்க, இப்போ தானே கழுவி போட்டு வந்து நீங்கள் கழுவி குளிச்சு வீடியோக்காண்டி வந்திருக்கிற பாருங்க வலிக்கிட்டால்
இப்போ கழுவி போட்டு குளிச்சோம். கழுவி வீடியோ கண்ணில் கழுவி போட்டு வந்து அடிப்பார்.
ஆள் வீடியோக்கு தான் வலிக்கிட்டு வந்தவர். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் நல்லா இதாக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி நல்லா சேர்ந்துட்டு பாருங்கோ. அதாவது இதெல்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஊற வைக்க போகிறீங்களா இல்லையே?
பூரத்தை
ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நாங்கள் டக்குண்டு பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ என்ன செய்ய போறீங்க?
சட் நெருப்பு மூட்ட போகிறோம். நெருப்பு மூட்டி
நெருப்பு மூட்டை போறீங்களா அடுப்பு மூட்டை போறீங்களா?
அடுப்பு மூட்ட போகிறோம்.
அடுப்பு மூட்டை போறீங்களா நெருப்பு மூட்டை போறீங்களா?
அடுப்பு மூட்ட போகிறோம்.
அடுப்பு மூட்டு என்னத்தையும் மூட்டுறது. இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டியாச்சு.
அடுப்பு மூட்டுறேன்.
கொஞ்சம் காற்று தான் அடிக்குது. கிணமை அடிக்கிறதால கொஞ்சம் ஃபுல்லாக கூட்டி விடலாம். ஆனால் நார்மலாக நாங்கள் இப்போ உள்ளுக்க வச்சு சமைக்க போகிறோம்னு சொன்னால் ஆக ஃபுல்லாயும் கூட்டி விடக்கூடாது, ஆக லோவிலையும் விடக்கூடாது.
ம்
கொஞ்சம் அதாவது நடுவுக்கு கொஞ்சம் இங்கே ஒரு பாப்போம்.
இப்போ காற்றுல அரைவாசி வெளியில் போகும் இல்லை. ம் வேலை இது வேலை இது
இந்த பதம் ஓகேயா இருக்குமா? இப்போ நாங்கள் அவ்வளோ காற்று அடிக்கல, ஆக மேலேயும் விடக்கூடாது, ஆக கீழே லோவிலையும் விடக்கூடாது.
ஃபுல்லாக விட போகணும்.
கணக்கா நடுவுக்கு கொஞ்சம் மேலே விட்டீங்கன்னா காணும். இப்போ நாங்கள் இதை நல்லா சட்டியை காய விட்டுட்டு சட்டி காஞ்சிட்டேன் டக்கண்டு இதில் 200 ml தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம்.
காஞ்சிட்டு. ம்
இந்த தேங்காய் எண்ணெய் நாங்கள் ஊற்றணும். ஊற்றுங்கோ டக்கண்டு காஞ்சிட்டு என்ன
ம்
ஊற்றி கொஞ்சம் எண்ணெயை கொதிக்க விடுவோம். என்ன இந்த வேறங்கோ 200 ml, 200 ml 200 gram தான்.
கால் கிலோவுக்கு 50 கிராம் குறைவு.
கால் கிலோக்கு 50, கால் கிலோக்கு 50 கிராம் குறைவோ.
ஓ
இந்த பாருங்க சரியா 200 கிராம் 200 ml தேங்காய் எண்ணெய் இருக்குது.
தேங்காய் எண்ணெய்
பாருங்க கொஞ்சம் சவுண்டு கேட்க விட்டு நாங்கள் இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் என்ன செய்ய வேணும், ஆட்டிறைச்சியை போட வேணும்.
ஆட்டிறைச்சி
நல்ல கலராக கிடக்குது உங்கள் ஆட்டிறைச்சியை பார்க்க வாசியாக இருக்குது. நல்ல ஒரேஞ்சு கலர் அடிக்குது. கமராக்கு எப்படி இருக்கும்னு தெரியல.
மஞ்சள் தூள்
கமராக்கு கொஞ்சம் அது அந்த சோத்த தூளுக்கு தான் இதை காட்டுது.
வெளுத்து சிவப்பு தூளும் மஞ்சள் தூளுக்கும் காட்டுது.
என்ன சோப்புன்னா தனி மிளகாத்தூள் தானே.
ம்
நீங்கள் நினைக்கிறீங்களா இது மட்டும்தான் முறையாண்டு?
கன முறை இருக்கும் இல்லை, ஒவ்வொருத்தர் ஒரு முறையாக செய்வினம்.
கணக்க முறை இருக்குது, ஈஸியாக செய்யறா இது நல்ல முறை. இதே மாதிரி கணக்க முறைகள் இருக்குது, இது மட்டுமில்லை ஏகப்பட்ட முறைகள் இருக்குது.
ஈஸியாக
இப்போ நாங்கள் எண்ணெயை கொதிக்க விட்டுருக்கோம். ஆனால் கொதிக்கிற மாதிரி தெரியல. என்ன கணக்காக கொதிச்சு கொண்டு இருக்குது.
கொதிக்குது கொதிக்குது.
என்ன ஆகலும் பெருசாக கொதிக்கல, கணக்காக கொதிச்சு கொண்டு இருக்கு.
கொதிக்கிற வழியாக தானே சர்றன்னது.
ஆ
கொதிக்கிற வழியாக தானே சர்றன்னது.
பெரிய சவுண்டை காணல.
உங்கள் சவுண்டு வருகுது, உங்கள் போக்குளிக்குது.
கொதிக்குது என்ன காணுமா?
ம் குமிழ் வருது.
அந்த கொதி
இன்னும் பத்தாது.
பத்தாது என்ன,
அது காணும். அது வேண்டாம்.
இன்னும் கொஞ்சம் கொதிச்சா தான் நல்லா. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது எண்ணெயை கொதிக்க விட்டு நாங்கள்லாம் எண்ணெய் ஓரளவு கொதிச்சுட்டு என்ன
ஓ கொதிச்சுட்டு
கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சியை நாங்கள் இப்போ தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம். அதாவது கொதிச்ச எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம். அதை நல்ல வடிவ தங்கமும் மண்ணிறமும் கலந்த ஒரு கலரை நாங்கள் அதை பொரிச்சு எடுக்க வேணும். சரியோ? இந்த வேறங்க கொஞ்சம் கணக்காக போடுவோம் என்ன, அதுக்கேற்ற மாதிரி என்ன. ஆனால் என்ன இது என்ன தண்ணியை வலிச்சு போடுங்க. இந்தா பாருங்க உடனடியாக போடலாம் பொரிக்க.
பார்ப்போம், போடலாம்னு தான் நினைக்கிறேன். பெரிய பெரிய சட்டி தானே.
அரை கிலோ தானே, பெரிய சட்டி தானே. ஓ போடலாம் என்ன. ஒருக்கா கிளறி விட்டீங்கன்னா தண்டு வாழை புரிஞ்சு வரும்.
கீழாங்களார போய் அந்த பெரிய சட்டி முழுக்க
கீழே ஒட்டி கொண்டு இருக்காது. இப்போ ஒட்ட மாட்டுது என்ன.
இல்லை இல்லை ஒட்ட மாட்டுது.
ஒருக்கா பிரட்டி விடுவோம். இந்த
பிரட்டி விடுவோம். இப்போ என்ன ஹேட்டிங்கள் ஃபுல்லாயோ இல்லை என்னோட ஹேட்டிங்கள்?
இது வந்து என்ன ஃபுல்லாக பொரிய விடணும். இது அரை அரை இதில் போட்டு
இது கிட்டத்தட்ட தங்கமும் மண்ணிறமும்னு சொன்னால் கிட்டத்தட்ட கருப்பை விட கொஞ்சம் கலர் குறைஞ்சா மாதிரி இருந்தா சரி.
அப்போ பொரியிறது முதல் ஃபுல்லாக பொரிய தேவையில்லை.
ஃபுல்லாக பொரிய தேவையில்லை, கிட்டத்தட்ட பொரிஞ்ச மாதிரி தான். தங்கமும் மண்ணிறமுண்டா சரி தானே, கோல்டன் ப்ரௌன்னு சொல்லுவேன் நான்.
பொரிஞ்சோன்னா கருப்பாக இல்லை வரும்.
ஆக பொரிஞ்சா கருப்பாக வந்து விடும். இதை நாங்கள் வடிக்கிறது கொண்டும் இல்லை, ஏன்டா எண்ணெயை வடித்து நல்லா வச்சிருக்கோம்.
பெரிய தொண்டு விளந்தில்லை, ஓட்டு உண்டு பெருசு விளந்தில்லை.
கிடக்கு அந்த ஓட்டை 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 விழுந்தது எங்கே இருக்குது? இங்கே பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. என்ன சொல்லுங்க சொல்லுங்க, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கிறாண்டு.
இனிய
ஆ
போகிற போகிறதுக்குள்ள தடக்கப்படுது.
சொல்லுங்க, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
விடிய
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு இதை எடுத்திருப்பினம் என்ன அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி அப்படி எனக்கும் கணக்கு கனவுகள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் காலம் போகட்டும், கொஞ்சம் காலம் வந்து இல்லை இப்பயே ஆரம்பிச்சு கொண்டிருக்கோம், பார்ப்போம் எல்லாம் சரி வந்தா என்ன. எண்ணெய் நல்ல கலராக வந்துட்டுது என்ன பொரிஞ்சு. இதே எண்ணெயில தான் நாங்கள் வெங்காயத்தையும் பொரிக்கணும், கருவேப்பிலை பொரிக்கணும், உள்ளியை பொரிக்கணும். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
அப்போல்லாம் அந்த டேஸ்ட் வேற. நல்ல கலராக கிடக்கு எண்ணெயை பார்க்க. என்ன பொரியுதோ இல்லையோ இருக்கிற சந்தேகமாக தான் கிடக்கு பொரியுதோ
பெரிய பெரிய தொண்டால வெட்டினது.
இறைச்சி பொரிகிறத காட்டுங்க, ஒருக்கா தூக்கி காட்டுங்க. இந்த பாருங்க என்ன மாதிரி பொரியுதாண்டு. இன்னும் கொஞ்சம் விடுங்க, இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பத்தாது, இன்னும் கொஞ்சம். அங்கே பாருங்க அந்த கலரை பார்க்க ஆசை வருது. அந்த கலர் வந்து கொண்டு இருக்கு பார்த்தீங்களோ? இந்த பார்த்தீங்களா கலர் வந்து கொண்டு இருக்குது. அப்படி கீழே போடுங்க பொரியட்டும். இன்னும் வேணும் டைம் பொரிய. ஒவ்வொரு தரக்கும் ஒவ்வொரு டைம் பிடிக்கும். ஒவ்வொரு தட்ட அடுப்பு குவாலிட்டியை பொறுத்து தாடிட்ட
அடுப்பு கேஸ் முடிஞ்சோண்டு வந்துட்டு
கேஸ் மாற்றணும் வேண்டாம், முடிய கிட்ட முட்டை வந்துட்டுது. என்ன மாதிரி ஒரு வாசம் கொண்டு வர மாதிரி தெரியுதா?
இப்போ தான் வாசம் எண்ணெய் பொரிய வருது. பொரிஞ்சு எண்ணெய் குமிழிக்க வருது.
திருப்பி எடுத்து காட்டுங்க. ஏன்னா கலரை பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது.
எண்ணெய் குமிழிக்கிறது என்ன
எடுத்து காட்டுங்க, கலரை பார்க்க ஆசையாக கிடக்கு. அந்த
குமிழிக்கிறதுக்கு என்னென்னு சொல்கிறது?
என்ன புரியுதோ?
இந்த குமிழுக்கு என்னென்னு சொல்கிறது? ஒன்று சொல்கிறவே இல்லை.
இந்த பாருங்கோ பாருங்க பாருங்க பாருங்க, சூப்பர், வேறு லெவலுங்கோ. இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ பொரிச்ச இறைச்சி எடுக்க போகிறோம். வேண்டாம், இந்த கலர் வந்தாலே காணும்.
எண்ணெய் வடிக்க
என்ன ப்ரௌனும் தங்கமும் சேர்ந்த கலர் பாருங்கோ, மண்ணிறமும் தங்கமும் சேர்ந்த கலர். இனி வடிக்க விடணும். என்ன எடுத்து போட்டோம்
அதில் இப்படியே வச்சு வடிக்க விடலாம்.
அந்த சட்டிக்கை வடிக்க விட்டா சரி. என்ன
எண்ணெய் இருக்கா குறைச்சி விடுவாப்போம்.
குறைக்கிறதோ
குறை இல்லாட்டி
அப்படியே வச்சு விட்டா சரி. என்ன அதுக்கு இல்லை படிக்கும். இந்த இப்படி அதுக்கு வச்சு விட்டா தண்டை வரல வடிஞ்சு கொண்டு இருக்கும் பாருங்கோ.
ம்
கீழால
இதுக்கு இதுலேயே வடிஞ்சுவோம். அதில் காய வைக்கும், கண்ண நேரம் காய வைக்கணுமோ?
காய வைக்கணும் இல்லை, அது எண்ணெயை வடிச்சிடணும். என்னென்னு சொன்னால் இப்போ எண்ணெயை நாங்கள் போட்டு செய்யலாம், பிரச்சனை இல்லை.
எண்ணெய் இதுலேயே வடிஞ்சுப்போம், இதுக்குள்ளேயே வடிஞ்சுப்போம். ஓ
ஆனால் அந்த ஒரு இப்போ சில பேர் கனாலம் வச்சிருக்கோம்னு ஆசைப்படுவீங்க தானே.
இது காது மற்றபடி
ஒரு 15-20 நாளைக்கு வச்சுருக்கோம்னு சொன்னால் எண்ணெய் நல்லா வடிய விட வேணும்.
இது இப்போ உடனே இன்றைக்கு நாளைக்கும் சரியில்லை, இன்றைக்கு சரியில்லை.
ஓ, நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து சம்பல் தானே.
ஓ சம்பல் நானே நான் சாப்பிடுவேன் தானே.
பானோடையும் சாப்பிடலாம், ரொட்டியோடையும் சாப்பிடலாம், சோறோடையும் சாப்பிடலாம், எல்லாத்தோடையும் சாப்பிடலாம்.
அவன் என்ன இது
இதை எண்ணெய் இல்லாமல் சத்தாயம் செய்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று என்னோட கிடக்குது. ஆனால் செய்து பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும் தான் செய்து காட்டலாம்.
செய்து பார்க்கலாம், செய்து பார்த்து சாப்பிட்டு விட்டு
சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். என்ன நல்லா இருந்தால் ஓம்னு சொல்லுவோம். எண்ணெய் இல்லாமல் செய்யலாம். நல்லா சத்தா செய்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடக்குது எங்கள்கிட்ட. இப்போ நாங்கள் அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த வெங்காயம் இருக்குது பாருங்க, வெங்காயம் பொரிக்க போகிறோம் பாருங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சு அதே எண்ணெய் தான், வேறு புதுசாக ஒரு எண்ணெய் பாவிக்கையில் இது நல்லா பொரிஞ்சு வர வேணும்.
சூடு குறை
என்ன தெறிக்குமோ இல்லை என்ன, அதே எண்ணெய் தான். அந்த சூடு முறங்கு இல்லை வேணும். இந்த பாருங்க இது. ஆனால் இது நல்லா பொரிக்க விட வேணும். என்னன்னு சொல்கிறது, இது அந்த கோல்டு அந்த நறுக்கு முறுக்கு மாதிரி பொரிக்க விட வேணும். நறுக்கு முறுக்கு மாதிரி பொரிக்கண்டா லோவில் இல்லை விடுறது.
டாக்கண்டு புரிஞ்சு
ஆ
இப்படியே விடான் பார்ப்போம்.
லோ
கொஞ்சம் கூட்டி விடு, குறைக்கலாம். பேந்து கருகாது கருகாது என்ன புள்ளானி கேட்க கருகாது இல்லை
இப்போ இந்த கறி கறி சண்டு காணும் காணும் இல்லை, இது முக்காவாசியில் விட்டுருக்குறேன். இதுக்கா விடலாம்.
விடலாம்.
ஏன்டா வெளி பக்கம் தானே ஃபுல்லாக விடலாம். ஏன்டா வெளியில் காற்று தை மாதம் காற்று தெரியும் தானே.
காற்றுல போகுது இல்லை கேஸ்.
தை மாதம் 1ஆம் தேதி, மற்றது 1ஆம் தேதி, மற்ற ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு இதொன்று எடுத்துருப்பினும் என்னென்ன இதை எடுத்து நீங்கள் சொல்லுங்க.
தை மாதம் புது
அதாவது 2025ஆம் ஆண்டு துவங்கின அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லி, சரி ஜிம்முக்கு போகணும், சில பேர் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு இதுகள் எடுப்பினோம். எதுகள் ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும், அதில் சொல்லுங்க, எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்க. சரியோ? டக்குன்னு புரிஞ்சிடும் என்ன. ஆனால் அந்த சூட்டில் இருக்கிறதால டக்குன்னு புரிஞ்சிடும்.
சூட்டில் இன்னைக்கு என்ன
அது கையை விடுங்க, பிரச்சனை இல்லை, அப்படியே விடுங்க. நான் கேள்விப்பண்ணா கொஞ்சம் லோவில் விட்டு பொரிச்சா நல்லா இதாக வருமானு சொல்லி. ஆனால் இந்த கருகுமா
கறி இப்போ இதில் வெளியில் கருகாது, காற்றுல போகுது இல்லை கேஸ்.
அடுப்புண்டா லோவிலாம் விட வேணும். இது கேஸில் பொரிக்கிறோம், அடுப்பில் செய்யலாம் தான். நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டதால வேலை கூட என்ன எங்களுக்கு
அடுப்பில் செய்யலாம் இல்லை, வெயில வந்து சுகம் அங்கால மண்
வேலை கடன் கூட. ஏனென்றால் அங்கால அடுப்பை கொண்டு வச்சு அதை வச்சு ரெண்டு பேர் தானே. இப்போ ஒரு 3 பேர் 4 பேர்ன்னு சொன்னால், 3 பேர் 4 பேர்னு சொன்னால் டக்கு டக்குன்னு வேலை பார்க்கலாம்.
வைக்கலாம் இல்லை. விறகு நல்ல விறகு இருக்குதானே, வடிவாக வைக்கலாம்.
என்ன எங்களோட ஐடியாவை பாருங்க, என்ன வடிக்கிறதுக்கு என்ன வேலை செய்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பாபிக்கு கிரில் மிஷினில் போட்டு வச்சுக்கிறோம் பாருங்கோ. இதெல்லாம் வடிவா கம்பியெல்லாம் கழுவி தான் கிடக்குது, கழுவி நீட்டாக்கி தான் வச்சு கிடக்குது. இந்த பாருங்கோ, இப்படி என்றால் என்ன டக்குன்னு வடிஞ்சு விடும் என்ன.
என்ன காயும்
அதுலேயும் வடியும் தான், அதுலேயும் வடியும் தான்.
இது காயிறத்துக்கு
என்னத்துக்காண்டின்னு சொன்னால் அதில் சரி வெங்காயம் மட்டும் கேட்கல, வெங்காயம் வடியலை வேணாம். எல்லாம் வடிஞ்சா தானே நல்லா, இல்லாட்டி அந்த டேஸ்ட்டுகள் இருக்காது. டேஸ்ட்டுகள் இப்போ வரைக்கும் நாங்கள் ஆட்டிறைச்சிக்கு மட்டும்தான் நாங்கள் உப்பு போட்டிருக்கோம். இதெல்லாம் கடைசியில் பார்த்து தான் உப்பு போடணும் எங்களை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அந்த ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துனீங்க தானே, என்ன மாதிரி பொரிஞ்சிட்டுதா?
உள்ளுக்கெல்லாம் பிரிஞ்சுட்டு
ஆ
பெருசில் என்ன மாதிரி ஒரியல
பெருசும் பொறிஞ்சிருக்குன்னு தானே.
என்ன கிரைண்டர் அடிக்கும்
ட்ரை பண்ணுறதானே. ரெண்டு ரெண்டு அடகு இல்லாட்டி ரெண்டாவது ரெண்டு எடுத்து வைக்கிறது தான் பெரிய புது ரெண்டு எடுக்கிறதா இல்லாட்டி.
எல்லாரும் உடாச்சு விடுவது கிரைண்டரை. புது கிரைண்டர் எடுக்கவே இல்லை,
ஆனால் இதுக்கு இன்னொரு வழி கிடக்குது, உடல் எடுத்து இட்டிக்க வேணும்.
முடிச்சு போட்டு
அது லேட் ஆகும். அது நல்ல வழியான லேட்டு.
கிரைண்டர் உடாச்சு போடும் போல கிடக்குது.
ஆ இல்லை இல்லாட்டி உரல்லாம் தேவை.
கிரைண்டர்
உரலண்டா எந்த உரல்னு சொல்லுங்க அப்போ பெரிய உரல் அதெல்லாம் எடுக்கிறேன்டா கஷ்டம். எனக்கு கிடக்கு தானே இந்த வீட்டில் உண்டு.
உரல் எங்களை கொரியாது.
உரலும் முழக்கையும் வேணும், உலக்கையும் இல்லை என்ன உரலும் உலக்கையும் இருந்தால் வேறு லெவலில் செய்யலாம்.
உலக்க இல்லை, உலக்கையும் இங்கே கிடந்த எங்கே கிடக்கு ஒரியலை. விறகுக்கு எங்கேயும் கிடக்கும். அதுக்கு பாரு,
ஒரு நாளை யாழ்ப்பாணத்து சம்பல் முடிப்போம் என்ன.
விறகுக்கு கிடக்கும் உலக்க இடத்துல தெரியா.
அதண்டா கொஞ்சம் கஷ்டம் வேலை, ஆனால் இடிக்கலாம்.
இது இப்போ நான் நினைக்கிற கிரைண்டர் போட்டு மட்டும்
கிரண்டர் வெட்டு மட்டும் தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். இந்தா பாருங்க பொறிஞ்சொன்று இருக்குது. நல்ல நறுமுரண்டு வந்த அப்புறம் எடுக்கணும். பார்ப்போம் நறுமுரண்டு வருதோ இல்லையோண்டு. இந்தா பாருங்க பொறிஞ்சொன்று இருக்கு பாருங்க. கலர் மாறல என்ன என்ன கொஞ்சம் இன்னும் பொறிக்கணும் போல என்ன அப்படித்தானே?
பொரிஞ்சு விட்டது எல்லாம் எண்ணெய் மேலே எடுக்க கறி முறுமுரண்டு வரும், கருமுரண்டு வரும், எடுக்க கருமுரண்டு வரும்.
இல்லை நான் அந்த கருமுரண்டு வரும் எடுக்க வருமா?
ஓ எடுக்க வரும், சுவராக வரும், உங்கள் வரும்.
சுவராக வருமோ? எனக்கு தெரியாது அப்படி வருமாண்டு.
ஓ கருவேப்பிலை வரக்குது.
இங்கிட்ட கருவேப்பிலை பறக்குது. ஓகே அப்போ எடுத்து எடுங்க எடுங்க.
ம்
இந்த பாருங்க வலிச்செடுங்க, நல்லா வலிச்சு வலிச்சு போடுங்க. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெங்காயம் இந்த மாதிரி தான் பொரிக்கணும் பாருங்க. ஏன்னா அந்த எண்ணெய் வழியே நல்ல கருமுரண்டு வரும் என்ன.
ம்
இந்த இந்த கீழே எல்லாம் பாருங்க என்ன மாதிரி பொரிஞ்சிருக்காட்டு.
எண்ணெய்களால் எடுத்து போட்டு வைக்க பேருக்கு முறுமுரண்டு வரும்.
ம் ஒவ்வொன்றோட அடுத்து போடுங்க அதுக்குள்ள.
ஒரு சின்ன துண்டா வட்டி போட்டு போட.
ம் அது பிரச்சனை இல்லை.
சரி, இதுக்கு மேலே ஏறி கம்பி கட்டுறது, கார் கட்டுறது,
எந்த தகரம் அந்த அங்கால் தகரம் என்ன
மேலே மேலே மோட்டுக்கு கட்டின தகரம் நீ போட்டு வா, போட்டு வா.
தண்ணி ஊற்றணுமோ? அதுதாங்க அதுதாங்க. இங்கே வேறங்க டேஸ்ட்லாம் எடுத்து சாப்பிட்றாரு. இங்கே இறைச்சியை பொரிச்சு எடுத்தாச்சு, நல்ல கலரில் இருக்குது வேறங்கோ, பார்க்க ஆசையாக கிடக்குதுங்கோ. இப்படியே நாங்கள் போய் அட்டைப்போம் கிரண்ட் இருக்க போட்டு சரியோ. உண்மைக்கும் அரைபடமோ அரைபடாதோன்னு தெரியல, பெருசாண்டு எண்ணெய் இல்லை. இந்த பாருங்கோ கொஞ்சத்தை போட்டு பார்ப்போம். இந்த கிரைண்டருக்கு தான் அரைக்க போகிறேன். அரைபடுது கொண்டு பார்த்து சொல்கிறேன். ஒரு கொஞ்சத்தை போடுவோம், பேருந்து மற்றதை பார்ப்போம். ஓகே தானே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க அரைச்சி கொண்டு இருக்கு, நல்லபடியாக அரைஞ்சு கொண்டு இருக்குது.
முறை
அரைக்குது, அது கீழே கவட்டா அரைச்சா அரைக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டா வெட்டி போட்டு பெருத்தண்டா அதுக்கு மாட்டுப்படுது போய்.
சின்ன துண்டா போட்டு கருகா போது. ம் பெருசண்டா உடாச்சி போடும், எரிஞ்சு போகும்.
நான் அந்த கணக்கு அதுக்கேற்ற மாதிரி வெட்டையெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி செய்து போட்டிருக்கேன். ஆனால் சின்ன சின்ன துண்டா அதுக்குள்ள வெட்டி போட்டிங்கன்னா நல்லா. இந்த பாருங்க.
அதை குறைச்சி போட்டு
சரி இது எடுங்க எடுங்க, கருக போகுது. இனி விட்டா கறி போடும்.
அதை குறை குறை குறை.
இந்த மிச்சம் பாருங்க நல்ல இதாக கிடக்கு என்ன.
வேறு சட்டி இல்லையே இருக்கு. இந்த அதுக்கே போடுங்க, அதுக்கே போடுங்க. அது வெங்காயம் தானே, வெங்காயத்துக்கு போடலாம். அது அடுத்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? ஆ
அடுத்த கருவேப்பிலை போட்டு
கருவேப்பிலை இருந்தால் கொட்டுங்கோ. இந்த அவ்வளோ கருவேப்பிலையும் கிடக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடலாம் நீங்கள். ஓ கருவேப்பிலை கவனம் என்ன போடுறது. வெங்காயமும் ஓரளவுக்கு வடிஞ்சிருக்கும் என்ன.
வடிஞ்சிட்டு கீழே நிற்கும். என்ன பரவி போட்டு விடாது.
இந்த இப்படி இப்படி பரவி போட்டு விட்டா தெரிஞ்சு இப்படி பரவி போட்டிங்கன்னா வேறு லெவல். இதுக்கு கொஞ்சம் முன்ன நிற்கிது போல என்ன.
ஒன்று அந்த கீழே கிடந்ததுக்கு கிடந்திருக்கா பரவி விட்டுக்கிட்டா வடிஞ்சுவோம்.
இந்த கரண்டிக்கால பரவி விட்டா மற்ற இதுக்கு நீ கருவேப்பிலையே போட்டாலும் சரி
எண்ணெய் அதுக்குள்ள ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்று நோக்கும்
இப்படி பரவி விடணும் பாருங்க. ஆனால் நரமுரண்டு வந்துட்டேன் ஓரளவுக்கு.
நரமுரண்டு வந்துட்டு அடியில் இருந்த எண்ணெய் இதில் இதாக இருக்குது.
எண்ணெய் வடிக்கிறதுக்கு நல்ல சட்டி இருந்தால் நல்ல, எந்த எண்ணெயை ஃபுல்லாக வடிச்செடுத்தா தான் நல்ல. ஓரளவுக்கு அவ்வளாண்டு எண்ணெயும் இல்லை. அதுக்கு அந்த வெள்ளை பேப்பர்லேயும் படிச்சு எடுக்கலாம் என்ன எண்ணெய். இந்த பாருங்க இப்போ நாங்கள் கருவேப்பிலையும் பொரிச்சாச்சு. எடுங்க எடுங்க காணும் கரண்டியம் புரிய விடக்கூடாது. இந்த இது எப்படி இருக்குது?
சம்பல் மாதிரியே வந்து விட்டு அரைச்சி கொண்டு வந்து சின்ன டக்குன்னு கிரைண்டர் எரிக்கும் இதை தப்பி விட்டுதான்.
அந்த கிரைண்டர் நல்ல கிரைண்டர், வெளிநாட்டு கிரைண்டர் தான் தப்பிச்சு போட்டு போல.
அப்படி இல்லை அப்பா ஏர்மனான் தான் எரிஞ்சு அது இப்படி தான் ஐயா வச்சு வேறு ஏதோ சாமான் உண்டு போட்டு அப்புல போட்டு பெரிச்சு
ஜெர்மன் கிரைண்டர் தானே என்னது? அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். நல்லா கவிட்டு போட்டு ஒவ்வொன்றும் உண்டா இல்லை இல்லாட்டி சின்ன சின்ன நேரம் இருக்கணும் துண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கருவேப்பமில்ல மற்றது உள்ளி வெங்காயம் எல்லாம் பொரிச்சு வச்சுக்கிறோம். இதுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக வேறு முறையில் நாங்கள் செய்யலாம். நாங்கள் இலகுவான முறையில் செய்த நாங்கள் இது கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த வடிக்கிறதுக்கு அந்த அவ்வளோத்துக்கு இப்போதைக்கு சாமான் இல்லைன்னு பெரிய அளவில் ஒன்று தேவை. என்ன
வடிக்க காய வைக்கணும். இப்படி ஒன்றில் போட்டு ஒரு பேப்பரில் போட்டு எடுத்தால் சரி.
ஒரு பேப்பரில் காய வச்சா, ஓ வெள்ளை பேப்பரில் போட்டு எடுத்தால் சீமந்து ஊற்ற பேப்பரில் அங்கே கிடக்கிறது.
சீமந்த பேப்பரில் போட்டாலும் சரி. புது பேப்பர் எடுக்கல பேக்கு
சீமந்து பேப்பர்ண்டா சீமந்து வார பேப்பர் இல்லை, அதே மாதிரி ஒரு பேப்பர் என்ன
சீமந்த பேக்கெட் இந்த பேக்கெட் வச்சுக்கிறோம் இல்லை, அதில் போடலாம்.
அதில் போட்டு எடுக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் கனாலம் வச்சு பாதிக்க போகிறது இல்லை.
இல்லை இல்லை ஓ நாளை முடிச்சு போடும்.
நீங்கள் இப்போ முடிச்சிடுவீங்களா இன்றைக்கு? ஆனால் நாளைக்கெல்லாம் இவ்வளோ இதுக்கு இவ்வளோ கிடக்கு கிட்டத்தட்ட கிலோ அளந்து காட்டுவோம் என்ன கடைசியில் எவ்வளோண்டு பார்த்து.
ம் ஓ கடைசியில் அளப்பம்
இது அரை கிலோ, இது வெங்காயம் 200, இது 100 கிராம், இது இவ்வளவும் சேர்த்து ஒரு 200 300 300 கருவேப்பிலையோட சேர்த்து 320 கிராம், மற்ற இதெல்லாம் சேர்த்து ஒரு தூளோட சேர்த்து போகிற நெக்ஸ்ட்டாக 320 350 கிராம் மொத்தமாக போட்டாலும் 850 கிராம் மொத்தம்.
350
சரியா? 850 கிராம் போட்டாலும் மொத்தம் பாப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி.
குறையத்தான் வரும். 350 கிராமில் அரை கிலோ தான் வரும்.
அரை கிலோ வரும், அரை கிலோவும் வராது, 400 கிராம் வரும்.
அரை கிலோ குறையத்தான் வரும். எல்லாம் பொரிச்சதில்லை பாரு.
பாப்போம் எவ்வளோ வருதுன்ட்டு.
இந்த இது அடுப்பு ஹீட் ஆகிட்டு
ஹீட் ஆகிடும் தாங்க. இதில் 30 கிராம் தாங்க. அது கொஞ்சம் உரைப்பு பிடிக்கும் தானே உங்களுக்கு. 30 கிராம் போடுறோம், 30 கிராம் கணக்கு.
இதில் 30 கிராம் கிடக்கு.
ஓ வெங்காயம் கூட போடுறதுனாலும் ஓ போடுங்க போடுங்க.
ம் ஃபுல்லாக போடட்டே.
வெங்காயம் கூட போடுறதுனாலும் போட்டுக்கொள்ளலாம் நீங்கள். வெங்காயம் உங்களுக்கு இறைச்சியை விட வெங்காயம் கூட வேணும்னு சொன்னால் வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம் என்ன கூட. இப்போ நான் 200 கிராம் நான் போட்டிருக்கேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 250 கிராம் 300 கிராம் வெங்காயம் போடலாம் அரை கிலோ இறைச்சிக்கு. அது உங்க கூட அந்த டசனையை பொறுத்தது என்ன.
ம் அப்போ தூளும் இதாக்கணுமோ?
எது இதை வரட்டி விடுங்க கொஞ்சம். இந்த நாங்கள் சூடாக்கின அந்த கட்டர் தூளும் எடுத்தாச்சு. இதை கொட்டுங்க அடுப்பு மூட்டை முதல். இதுக்குள்ள கொட்டுங்க. இங்கே வேறங்கோ இந்த மாதிரியே நீ கிளக்கணும் இதை. நாங்கள் நல்லா இருக்குண்ணா, நல்லா வந்திருக்குண்ணா புரியுது.
சம்பல் மாயினி வெறும் தானே வறுத்து போட்டு.
ஏன்னா இந்த தேசிக்கு கொட்டி எடுத்து போட்டு இந்த தேசிக்காய் புளியை விடுங்க. இதையும் போட்டாச்சு. எப்படி ஒன்று காணும், அதாவது அரை கிலோ இறைச்சிக்கு ஒரு தேசிக்காய் புளி காணும். இதை கலவுங்க, என்னை கலந்து கொண்டு இருங்கோ.
என்னென்ன
கலவுங்க, நல்ல வடிவாக கலவுங்க. லாஸ்ட்டாக பார்த்துட்டு நாங்கள் நல்ல வடிவாக கலக்கணும்.
உப்பு கோணம், உப்பு காணும்,
ஆ உப்பு காணுமோ? காணுமோ? போகணும் போடுவோம்.
உப்பு காணும்.
காணும்.
வெங்காயம்,
அரை கிலோ இறைச்சி 200 கிராம் வெங்காயம், 100 கிராம் உள்ளி.
ஓ உள்ளி
மற்ற கருவேப்பிலை கணக்கு அது பெருசாக தெரியாது. அப்படின்னு பார்த்தாலும் 300 800 வந்து இதில் இறைச்சியில் கொஞ்சம் சின்ன சாமான் கழிச்சது.
எல்லாம் பாரு இல்லாது. ம்
இப்போ 450 750 மொத்தமாக 800 கிராம் தான் பெறும்.
ஓ
800 கிராமுக்கு வந்திருக்கிறது 328 கிராம். 328 கிராம் வந்திருக்குது. இதில் நாங்கள் உள்ளி கணக்காக பொரிக்கணும். என்ன
ஓ கொஞ்சம் கூட பெரிய விடப்படாது, கயர்த்தன்மை வருது.
பொரிய விட்டால் கொஞ்சம் கச்சத்தன்மை வந்துடும், கயர்த்தன்மை கொண்டு வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் கொஞ்சம் தேங்காய் பூ நாங்கள் கலக்கிறோம். ஆனால் அந்த உள்ளியை மட்டும் ஆக முருக விட்டு விடாது. எங்கடா அந்த கைக்கிற தன்மை இருக்குது. ஓரளவுக்கு கணக்காக விட்டீங்கன்னா நல்லா முருக விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கடைசி தன்மையில் கைக்கும். இதில் பேரங்கோவன் நான் செய்த சம்பளம் சோறும் சோறு தான் அவியலை எங்கோ ஒரு ரேஸ் குக்கர்னு சொல்லி போட்டேன், அதை அவியலை. என்ன அப்பு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சோறு அவியலை போல. ஆ
சோறாவியில் தண்ணி ரெண்டு குழஞ்சி போச்சு.
சோறு அது ஊற வச்சுட்டு போட்டுருக்கணும், அதுக்கு சரிகரை இல்லை, ஊற வைக்காம போடலாம் கிடக்கு. ஒவ்வொரு அரிசியை பொறுத்து என்ன சம்பளம் என்ன சொல்லுங்க. உண்மையை மட்டும் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. இங்கே
சம்பல் நல்லா இருக்குது, உள்ளே மட்டும் கயறுது.
உள்ளி பார்த்து அதுக்கு இதை வச்சு உடம்பு என்ன
அது சுட்டு போட்டு போடணும் நினைக்கிறேன். இப்படி இதில் போட
இதில் போடலாம், வேணா கணக்கா போட்டு எடுக்கணும்.
அப்போ அளவை அரைவாசி அளவை அவிஞ்ச பிறகு எடுத்து வாடை வச்சு இதாக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் மற்ற சம்பல் நல்ல என்னென்னு சொல்கிறது, அந்த இப்போ இறைச்சி தானே கூட கடிபடுது உங்களுக்கு என்ன கூடுதலாக.
இது பொரிய விட கயறுது. ம்
இதில் வெங்காயம் உங்களுக்கு கூட கடி வரணும்.
வெங்காயம் கடிப்பட இல்லை, உள்ளி தான் கூடுதலாக கடிப்படுது.
இந்த உள்ளியை விட்டுட்டு மிச்சம் இல்லாத எடுத்து சாப்பிட பாருங்க. உள்ளி என்னடா இதாக கிடக்குது,
உள்ளி விட அதை தனியாக சாப்பிடலாம், இல்லை சுவையாக கிடக்கு.
உள்ளியை விட்டுட்டு தனியாக இருக்கும்.
உள்ளி இது ஒரு கயர்த்தன்மை வருது.
அது எனக்கும் தான் வேறு உள்ளி. அது எனக்கு நான் இதில் விட்டுட்டு போயிட்டேன்னா அது கலர் தெரியாதானே உள்ளி பொறிக்கல, டக்குன்னு இதாகிட்டு வெள்ளை கலர் தானே இருக்கும் பொரிஞ்ச.
ம் உள்ளி வெள்ளையாக தான் இந்த பெரிய அது வந்து கயறுது.
இது சும்மா சாப்பிட
சும்மா அப்படியே நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. ஆனால் உண்மையாக்கும் சூப்பர் சாப்பாடு உண்டு. இந்த உள்ளி நான் அடுக்கையில் உள்ளின்ற இது தெரியும் எனக்கு.
உள்ளியாக்களை போகுது.
உங்கள் அஞ்சு அடக உனக்கு ரைட்டில் இருந்து இந்த சாப்பிடணும்னு சொன்னால் இந்த டேஸ்ட் என்ன பிடிச்சிருக்கு. அதில் கொஞ்சம் அள்ளி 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 சாப்பிடணும்ண்ணா. ம்
இந்த அரிசியை ஊற வச்சு விட இந்த இதுக்குள்ள போடுவோம்.
ம் ஆனால் ஒரு 70% அவிஞ்சிட்டு என்ன.
ரைஸ் குக்கர் ரெண்டா அவியும். இது ரைஸ் குக்கர் இல்லை, இது கரண்டு வேலையும் ஹீட்டாக ஃபுல்லாக நிற்கும், அவிஞ்சு நிற்கிற இது இல்லை.
ம் ம்
இது
மொத்தத்தில் என்ன சொல்கிறீங்க? இப்படி செய்து பார்க்குற செய்து பார்ப்பின தானே ஏன பேர்.
செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்குது.
ம்
என்ன மாசி சம்பளை விட திறமையாக இருக்குது.
மாசப்பழம் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு அரைச்சி எடுத்தது மாசு சம்பளோட போடுறீங்க. இதை மாசு சம்பல் வெறும் கட்டத்தூளும் இதுவும் இல்லை.
ம்.
இந்த கட்டத்தூளை கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டதுக்கு
தூள் கொஞ்சம் இல்லை போட்டால் கட்டத்தூளான் கூட போட்டோம்.
30 கிராம் தான் போட்டது.
ம்
இதில் கிட்டத்தட்ட 70% இதில் இறைச்சி தான் இருக்குண்ணா.
ம் வச்சுதான்.
இனி சாப்பிட மாட்டேன். இந்த டயட் குழம்பி போட்டு அதால் இனி இதோட முடிஞ்சு. அதில் நீங்கள் போனால் அப்புறம் கணக்கை சாப்பிட்டு அடுத்து அள்ளியால் அதெல்லாம் சோறை போட்டு சாப்பிட்றேன், இல்லாட்டி சாப்பிட மாட்டேன்.
ம்.
நாளைக்கு ஒரு சமையல் செய்வோம், அதை நான் சாப்பிட மாட்டேன், சோறாக சாப்பிட மாட்டேன், தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
அதை நான் வெள்ளன அலுவலக.